எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எங்கள் வீட்டில் நகை காணாமல் போய்விட்டது. இப்படிதான் ஒரு ஆத்மா வந்து என்கிட்ட வாய்ஸ் நோட்டில் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட தாய் அவங்க வந்து ஒரு 2 மாதத்துக்கு வெளியூருக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய நகையெல்லாம் வீட்டில் பத்திரப்படுத்தி தான் போயிருக்காங்க. அதாவது நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகல. அவங்க வீட்டில் வந்து கணவர், மனைவி, 2 குழந்தைங்க, இவ்வளோ 4 பேர் தான் இருக்காங்க. நம்மளை கூப்பிட்டது வந்து உங்கள் பொண்ணு தான் கூப்பிட்ருக்காங்க. அம்மான்றவங்க வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, சில வருடங்களாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இந்த சகோதரி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்லேயே எங்கேயாவது மறந்து வச்சிட்டாங்களா? இப்போ பீரோவில் வைப்பாங்க, வேற எங்கேயாவது சேஃபாக இருக்கிற இடம் நினைக்கிறாங்களா வச்சிருக்கலாம். இந்த அம்மா வயசின் காரணமாக மறந்து போயிருக்கலாம். இவங்க யோகா பண்ணால் பரமாத்மா எங்கே மறந்து வச்சோம் அப்படின்றத டச் பண்ணி சொல்லுவாரா? இது அவங்க கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி. செகண்ட் கேள்வி என்னென்னா, சப்போஸ் வீட்டில் இருக்கிறவங்களே யாராவது ஒருத்தர் வந்து பண தேவைக்காக அம்மாவோட நகையை எடுத்துட்டாங்களா, அது யார் எடுத்தா அப்படின்றத பரமாத்மா அம்மாவுக்கு டச் பண்ணுவாரா? இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. ஓகே, இதுக்கு நம்ம தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுவோம். இப்போது ஃபர்ஸ்ட் விஷயம் எடுத்துக்குவோம். காணாமல் போயிருக்கும் அப்படின்ற ஆங்கிளில் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் பர்சனல் அனுபவம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் ராஜயோக விளக்கம் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் நான், அப்பா, அம்மா, அக்கா, தம்பி இப்படி இருந்த காலகட்டம் அப்படின்னா என்னென்னா, எங்களுக்கெல்லாம் யாருக்கும் கல்யாணம் ஆகலை அந்த டைமில். இந்த மழை வந்தால் வீட்டிலேருந்து போகும்போது கொடை எடுத்துகிட்டு போவாங்க தெரியுமா? இந்த பழக்கம் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா நான் எங்கேயா போனால் அதை வச்சுட்டு வந்துடுவேன். அதனால் எடுத்துகிட்டே போக மாட்டேன். எவ்வளோ மழை நனைஞ்சாலும் நனைவுனே தவிர கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். அம்மா எவ்வளோ சொல்லியிருக்காங்க, நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கொடை காணும். மழைக்காலம் வரப்போது உடனே அம்மா அது தேடுறாங்க, அது கிடைக்கல. அது மழை பெஞ்சிருக்கு, ஒரு வாரம் 2 வாரம்னா அப்பப்போ பெஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சீரியஸான மழைக்காலம் வர்றதுக்குள்ளே அதை தேடி கண்டுபிடிச்சி வச்சிடலான்னு பார்க்குறாங்க அம்மா. கொடை காணணுன்னா எங்கள் அப்பாவை திட்டிருக்காங்க, அக்காவை திட்டிருக்காங்க, தம்பியை திட்டிருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறவங்க, கொடை காணும், இவங்களை யாரும் ஒருத்தர் தொலைச்சிட்டாங்க அப்படின்றதான் எங்கள் அம்மாவோட பார்வை. என்னை திட்டவே இல்லை, ஏன்னா நான் கொண்டே போக மாட்டேன். இது நடந்து முடிஞ்சுது. எங்கள் அக்காவுக்கு பெரிய பொண்ணு, அப்போ அவ சின்ன குழந்தை, எல்கேஜி என்ன படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ அந்த மாதிரி படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவள் குழந்தை வந்து எங்கிட்ட கேட்குறா, குடை தமிழில் எப்படி எழுதுறது, ஸ்பெல்லிங் சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறா. அப்புறம் எழுதுறதுக்கு பேப்பரே இல்லாதனால டக்குன்னு ஒரு பேனா எடுத்து என் கையில் குடை எப்படி ஸ்பெல்லிங் எழுதி காமிச்சேன். உடனே குழந்தை அதை பார்த்துக்கிட்டு அவள் என் நோட் புக்கில் எழுதிட்டு போயிட்டான்.
நான் அன்னைக்கு அப்படியே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். ஃப்ரெண்டு வீட்டில் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் என் கையை பார்த்தான். கையில் ஏதோ கிறுக்கி இருக்கிறத பார்த்தான். அப்போ அவனே கேட்டான், கையில் என்ன இருக்குது அப்படின்னா. நான் குழந்தை மாதிரி கையிலலாம் கிறுக்கிறேன். இல்லைடா, அக்கா பொண்ணு வந்து குடைக்கு என்ன ஸ்பெல்லிங் கேட்டா அதை எழுதி காமிச்சேன். அப்போ ஃப்ரெண்டு சொல்கிறான், நீ போன வாட்டி வரும்போது உன் கொடை இங்கே விட்டு போயிட்டடா, மறந்து போயிட்டடா, இந்தடா அவன் கொடை அப்படின்னு எடுத்து கொடுக்குறான். அவன் வீட்டுக்கு நான் போனது, அவன் வீட்டுக்கு கொடை எடுத்துகிட்டு போனதெல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை. நான் இந்த கையில் குடைன்னு எழுதுனதை வச்சு அவன் கேள்வி கேட்டதுனால, அந்த பேச்சு வந்ததுனால அவன் எடுத்து கொடுக்குறான். நான் கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறேன். இப்போ எங்கள் அப்பா, அக்கா, தம்பி எல்லாம் என்ன திட்டுறாங்க. ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பொருளை மறந்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வச்சோன்னு தெரியாது அப்படின்னு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வழியாக அது நினைவுக்கு வரலாம். இப்போ இவங்க கதைக்கு வரும். இவங்க நினைவு பண்ணாங்கன்னா இறைவன் வந்து அவங்க எங்கே காணாமல் வச்சாங்க அப்படின்றத சொல்லுவாரா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவார். எப்போ இவங்க நினைவின் கனெக்ஷன் வந்து இறைவன் கிட்ட இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கொடுக்கக்கூடிய சிக்னலை கேட்ச் பண்ணுற கெப்பாசிட்டி நம்ம ஆத்மாவுக்கு இருந்ததுன்னா கேட்ச் பண்ணலாம். நம்ம ஆத்மாவுக்கு அந்த சக்தி இருக்கணும். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, கடைசியில் விநாச காலத்தில் விநாசம் ஆக போகுது, அதை நம்ம இருக்கிற ஊர் காலியாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியூருக்கு போய் தப்பிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவர் உங்களை டச் பண்ணுவார். உங்களை டச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கேட்சிங் பவர் இருந்தால் தான் நீங்கள் உடனே அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுவீங்க. யாரோ ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு தோணும், டக்குன்னு கிளம்பி போயிடுவீங்க. நீங்கள் இந்த ஊர் இந்த ட்ரெயின் ஏறி அந்த பக்கம் போகும்போது இந்த ஊருக்கு காணாமல் போயிடும். அது எப்போ நடக்கும்? பரமாத்மா டச் பண்ணும்போது நம்ம அந்த கேட்ச் பண்ணக்கூடிய சக்தி இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். புரியுதுங்களா? அதுக்கு நீங்கள் பல வருஷமா வந்து பரமாத்மா நினைவில் இருந்து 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 ஆத்மாவை சக்திசாலி ஆக்கணும், தூய்மை ஆக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அவர் சொல்றதை கேட்ச் பண்ண முடியும். ஸோ இவங்க கிட்ட இருக்கிறது என்னன்னா, இவங்களுடைய யோக சக்தியை பொறுத்து இருக்கு அவர் டச் பண்ணி கேட்ச் பண்றதுக்கு. ஓகே, இது ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் என்ன, யாரோ ஒருத்தர் இந்த பொருளை எடுத்துட்டாங்க, அவருக்கு ஐடென்டிஃபை பண்ணி காட்டுவாரா அப்படி கேட்குறாங்க. அதாவது போன பொருள் திரும்ப கிடைக்குமா, அதான் கேள்வி. இவங்க வீட்டில் வந்து சொந்தக்காரங்க கூட நிறைய பேர் வந்து போவாங்க, பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, அந்த மாதிரி எல்லாம். இவங்கள யாராவது ஒருத்தங்க ஆட்டம் போட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது எப்படி கண்டுபிடிக்கிறது, இது வந்து பரமாத்மா டச் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி. அது விஷயமா நான் இனி ஒரு அனுபவம் சொல்றேன். இதுக்கு அப்படியே கரெக்டாக பொருந்தாது, இருந்தாலும் கிட்டத்தட்ட அப்படிதான். நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். அப்போ என் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு, அவரோட வந்து அவங்க அப்பா வந்து 10வதுலேயே நிறுத்திட்டார் ஸ்கூலு. அவங்களுக்கு ஏகப்பட்ட பிஸ்னஸ், ஓகே, ஒரு 10-20 பிஸ்னஸ் இருக்குது. அதை இவன் தான் பார்த்துக்கிறான். ஆனால் நான் ஒரே டைமில், நான் காலேஜ் படிக்கிற டைமில் 1 லட்சம் ரூபாலாம் ஒரே டைமில் பார்த்தது இவங்ககிட்ட தான். அவங்ககிட்ட மேல் 2 பேக்கெட் இருக்கும், பேண்ட்டில் 2 பேக்கெட் இருக்கும், இதில் ஒரு 50,000, இதில் ஒரு 50,000, கீழே 2 பேக்கெட்டில் 50,000 சொல்லி 2 லட்சம் ரூபா எப்பவுமே கையில் இருக்கும் அவங்ககிட்ட. இது வந்து பிஸ்னஸ் காசு தான் வச்சுக்கோங்களேன், வச்சுருப்பான். இவன் வந்து நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது அவன் பிஸ்னஸ்லாம் அடி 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 அடின்னு அடி அடிச்சு ரொம்ப நொந்து நூலாயிட்டான். அதாவது இனிமேல் அவன் பிஸ்னஸ் பண்ண முடியாது, வேலைக்கு போனால் தான் வாழ்க்கையை வாழ முடியுன்ற நிலைமைக்கு வந்துட்டான். அந்த டைமில் அவன் வந்து என்கிட்ட வந்து உதவி கேட்குறான். ஒரு 10,000 எங்கே ரெடி பண்ணி தர முடியுமா, நான் ரொட்டேட் பண்ணி தரேன். நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் எங்கே தர்றது? அப்போ எங்கள் அம்மா இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு எங்கள் அம்மா நகையை வச்சு ஒரு 10,000 கொடுத்தாங்க அவனுக்கு. அவனே நிலைமை ரொம்ப மோசன்றதுனால என்ன ஆச்சுன்னா, அந்த 10,000தோட ஓடினவன் தான், எங்கள் பைசான்றதுனால இல்லை, ஊரை விட்டே ஓடி போயிட்டான். எங்கே போனான்னு நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ எங்கள் அம்மா என்ன பிடிச்சி திட்டிட்டு இருந்தாங்க, என்னடா இப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு உனக்கு, ஆளே காணோம், அட்ரஸே காணோம் அப்படின்ட்டு. போனவன் போனவன் தான், அவன் எங்கே இருக்கான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வாழ்க்கை மாறுது. நான் காலேஜ் படித்து முடிச்சிட்டேன், வேலைக்கு போனேன், இதெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாம் கரெக்டு. ஒரு 20-25 வருஷம் ஆனோடனே எங்கள் அப்போ தான் இந்த வாட்ஸ்அப் எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒவ்வொருத்தராக தேடி கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அதுபடி அவனையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ அவனும் அந்த குரூப்பில் இருக்கான், நானும் அந்த குரூப்பில் இருக்கேன். இப்போ நான் வந்து அவங்ககிட்ட எதுவுமே கேட்கல. குரூப் வழியாக மெசேஜ் போஸ்ட் பண்ணுவோமே தவிர இண்டிவிஜுவலாக 1 to 1 நம்ம பண்ணுறது இல்லை. அப்போ எனக்கு ஒருத்தர் ஐடியா கொடுக்குறாரு. என்ன ஐடியா கொடுக்குறாருன்னா, எப்படி நமக்கு நான் வாழ்க்கையில் நிறைய மிஸ் பண்ணியிருப்பான்ல, அதெல்லாம் எப்படி திரும்ப பெறது அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா கிட்ட எக்ஸ்பெஷலி இந்த பிரச்சனைக்கு என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் என்கிட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போனான் காசு, எனக்கு தெரிய வரைக்கும் தரல. அப்போ இறைவன்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், போன பேரும் நான் ஏமாத்திட்டேன், பல வருஷமாக தரல, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னா. ஸோ நமக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, போன வருஷத்து போன ஜென்மத்தில் இவருக்கு நான் துக்கம் கொடுத்துருக்கானான்னு தெரியாது, பல வருஷமாக ஏமாத்திருக்கானான்னு தெரியாது. இது தெரியாமல் நான் எப்படி மன்னிப்பு கேட்கறது அப்படின்னு நமக்கு மனசுக்குள்ள தோணுது. அவனு சொன்னாங்க, அப்படி இல்லாதனால இந்த சம்பவம் நடக்கவே நடக்காது. அதனால் ஃபர்ஸ்ட் அந்த நம்பிக்கையோட இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, ஃபர்ஸ்ட் வேலை இதை பண்ணிடுங்க. அடுத்தது வந்து இப்போ இவருக்கு வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 10,000 ரூபா தரணும்னு வச்சுக்கோங்களேன். இவன் 10,000 ரூபா தரணும்னா அவன் மாத சம்பளம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் 20,000 வச்சுக்கலாம். அந்த 20,000 வச்சு தான் குடும்பத்தை ஓடிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு 10,000 50% எடுத்து கொடுக்குறது கஷ்டம். ஸோ அவனுக்கு அபரீதமான பணம் வந்தா என்ன ஆகணும், அவன் நமக்கு தருவான், அப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஓ, அவன் பணக்காரன் ஆகணும், அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்கணுமா, சரி இதெல்லாம் சொல்கிறாங்களே நான் பண்ணிட்டேன். இதெல்லாம் காலம்புற அமிர்த வேலையில நான் பண்ணுறேன். அன்றைக்கி ஒரு 11 மணி இருக்கும். அவன் இவங்ககிட்ட இருந்து வாட்ஸ்அப்பில் தனி மெசேஜ் வருது. அதான் ஃபர்ஸ்ட் டைம் 20 வருஷத்துக்கு அப்புறம் இண்டிவிஜுவல் மெசேஜ், எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டு ஒரு மெசேஜ் வருது. கோவமா இருக்கியான்னு கேட்டு ஒரு மெசேஜ் வருது. அதோட கோவம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. நான் உங்கள் அம்மாட்ட இருந்து நகையை வாங்கிட்டு, ஐ மீன் பணத்தை வாங்கிட்டு நான் ஓடி போயிட்டேன், அதுக்கப்புறம் வரவே இல்லை, நான் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை நான் அனுபவித்தேன், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிறேன், நீ வந்து உன்னோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுன்றான். பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தரேன். உடனே 15,000 ரூபா போடுறான். பாருங்க, காலம்புரை ப்ரே பண்ணுறோம், சாயந்தரம் ஒரு 4 மணிக்குள்ளே பைசா வந்துச்சு. பைசா எடுத்து அம்மாவுக்கும் கொடுத்துட்டேன். She is happy.
இதில் விஷயம் யோசிச்சு பாருங்களேன். என்னைக்கு ப்ரே பண்ணணும் அடுத்த அதே நாள் எனக்கு பதில் கிடைச்சிச்சு. நம்ம ஒரு சைடு சந்தோஷமா இருக்கும். ஆனால் ஒரு 20 வருஷமா நான் வருத்தப்பட்டிருக்கேன், துக்கப்பட்டிருக்கேன். என்னன்னா கொடுத்த காசு வரல, கொடுத்த காசு வரலன்னு 20 வருஷம் நான் வருத்தப்பட்டிருக்கேன். அப்படின்னா என்ன, போன பிரிவில் நான் பண்ண பாவத்தை அவர் எவ்வளோ வருஷம் எவ்வளோ நாட்கள் கஷ்டப்பட்டாரோ அதே இது நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த கஷ்டப்படுற முடியறதும் நம்ம இறைவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதும் எல்லாம் கரெக்ட் டைம் ஆகி இருந்ததுனால என்ன டாடா டாடா அதே நல்லா முடிஞ்சிச்சு. அப்போ இந்த சகோதரிக்கு நான் சொல்ல வர்றது என்ன, இவங்களும் இவங்க அம்மா வேற யாருக்காவது இந்த மாதிரி துக்கம் வந்து போன பிரிவில் கொடுத்து அது வந்து ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் சொல்லி கஷ்டப்படுத்தி அப்புறம் தான் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போன பிரிவில் அதே டைம் ஃப்ரேம் இவங்களுக்கு இங்கேயும் ஆகும். புரியுதுங்களா? இதில் வந்து பரமாத்மா வந்து நீங்கள் கனெக்ஷனில் போனோன்னே போன பிரிவியில் நீங்கள் 2 வருஷமாக இவ்வளோ ஏமாற்றிருக்கீங்க அப்படின்லாம் காட்சிகள் வராது, வரவே வராது. ஆனால் இந்த கார்மிக் அக்கௌண்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிடும். ஆனால் இந்த மன்னிப்பு கேட்கறதுனால என்ன அட்வான்டேஜ்னா, சப்போஸ் ரொம்ப நாள் இருக்கிறது வந்து நீங்கள் டியூரேஷன் குறைக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் ஆத்மார்த்தமாக பண்ணணும். ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லும்போது அதான் சொன்னாங்க, நீங்கள் வந்து பேரளவுக்குலாம் பண்ண ரிசல்ட்டே வராதுன்னாங்க. நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணேன். எதுவும் நான் ட்ரை பண்ணாலும் ஆத்மார்த்தமாக தான் ட்ரை பண்ணுறேன். அதனால தான் எனக்கு அன்னைக்கு காலம்பரை பண்ண ப்ரேயருக்கு மதியமே சாயந்தரமே கிடைச்சதுக்கான காரணம் அதுதான். புரியுதுங்களா? ஸோ ஒரு இறைவனுக்கு இதுதான் வேலையான்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிடையாது. பரமாத்மா வாணியில் ரொம்ப கிளியராக சொல்ல, நான் வந்து உங்கள் பிஸ்னஸ் பார்க்கறதுக்கெல்லாம் வரல, என்னுடைய ரோலே பதித்த பாவனன், தூய்மை இல்லாதவர்களை தூய்மை ஆக்குறது தான், கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை ஸ்தாபனை பண்ணுறது தான். ஆக இதெல்லாம் கேட்கவே கூடாதுன்னா கேட்கலாம், கண்டிப்பாக கேட்கலாம். இது நீங்கள் கனெக்ஷனே இருந்து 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 உங்கள் ஆத்மா தூய்மை ஆக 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 தான் அவர் ஏதாவது சிக்னல் கொடுத்தா கேட்ச் பண்ண முடியும். இதில் என்ன அடுத்த கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் யோகா பண்ணி கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது நான் கேட்க தான் முடியும், அது ரிசல்ட் வருமா வராதான்னு எனக்கு தெரியல. உடனே இப்படி கனெக்ட் பண்ணி, அப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவங்க தொலைச்சிட்டாங்க, அவங்க எங்கே தொலைச்சாங்க, யார் தொலைச்சாங்க வரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுகிறவங்களே நான் பார்த்தது கிடையாது, அவங்க அம்மாவையும் நான் பார்த்தது கிடையாது, அவங்க சொந்த பந்தம் யாருன்னு தெரியாது. யோகாவில் கேட்டால் இவர் என்ன சொல்லுவார், இவர் என்ன கொடுப்பார் எனக்கு, நான் எதை வச்சு நான் கேஷ் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியும்? நான் என்ன சொல்ல முடியும்? சீக்கிரம் கிடச்சிருங்க, கவலைப்படாதீங்க, யோகா பண்ணுங்க, இந்த மாதிரி ஆறுதலாக 4 வார்த்தையை நான் சொல்ல முடியும். இதான் ப்ராக்டிக்கலாக சொல்ல முடியும். சரியா? ஸோ அந்த சகோதரி பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, யோகாவை நல்லபடியாக பண்ணணும், பவர்ஃபுல்லாக பண்ணணும், இவங்க ஆத்மா அவ்வளோ தூய்மையாக வச்சுக்கணும், பரமாத்மா சொன்னால் கேட்ச் பண்ணுற அளவுக்கு. இப்போ இதெல்லாம் அவங்களுடைய புருஷார்த்தத்தை பொறுத்து இருக்குது, என்னோடது கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லிட்டேன். இதுக்கு விடை இருக்குது, வேற ஏதாவது விடை இருக்குது நீங்கள் இதெல்லாம் சொல்லாதீங்க. இந்த மாந்திரிகம் பண்ணா வெத்தலை வச்சா இதெல்லாம் சொல்லாதீங்க. சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண முடியும். என்னோட ராஜயோகத்தில் நான் இதை கேள்விப்பட்டிருக்கேன், சால்வ் பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணாங்க, அது சொல்யூஷன் கிடச்சிச்சு அப்படின்னு நீங்கள் ஏதாவது உருப்படியாக கேட்டிருந்தீங்கன்னா, ஒர்க்கிங் ஃபார்முலா கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.